Tamil Nadu முழுவதும் நியாய விலைக் கடைகளில் அரிசி, சர்க்கரை, பாமாயில், மண்ணெண்ணெய், துவரம்பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் குறைந்த விலையில் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. நியாய விலைக் கடையில் விநியோகிக்கப்படும் பொருட்களை வாங்குவோர் எண்ணிக்கை இரண்டு கோடியே முப்பத்து மூன்று லட்சம் பேர் என்று தமிழக அரசு சார்பில் கூறப்படுகிறது. சிறப்பு பொது வழங்கல் திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைகளுக்கு ஒரு கிலோ துவரம்பருப்பு முப்பது ரூபாய்க்கும் ஒரு லிட்டர் பாமாயில் இருபத்தைந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விலைவாசி உயர்வில் இருந்து தப்பிக்க ஏழை மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாய் அமைகிறது இந்த நியாய விலைக் கடைகள். ஆனால் கடந்த ஏப்ரல் மாதத்தில் இருந்து ரேஷன் கடைகளில் துவரம் பருப்பு, பாமாயில் போன்றவை சரிவர வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்கு கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதியன்று தமிழக அரசின் பொது வழங்கல் துறை விளக்கம் ஒன்றை அளித்திருந்தது. மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிமுறைகளின் காரணமாக துவரம் பருப்பு, பாமாயில் ஆகியவற்றிற்கான ஒப்பந்த புள்ளிகளை இறுதி செய்வதில் தாமதம் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. மே மாதத்தில் பெற முடியாத குடும்ப அட்டைதாரர்கள் ஜூன் முதல் வாரத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஜூன் மாதத்தில் பதினைந்து நாட்களை கடந்த பின்பும் ரேஷன் கடைகளில் இதுவரை பாமாயில், துவரம் பருப்பு வழங்கப்படவில்லை. இதனிடையே இரண்டு கோடியே முப்பத்து மூன்று லட்சம் பேரில் எண்பத்தி இரண்டு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று இரண்டு குடும்ப அட்டைகளுக்கு தலா ஒரு கிலோ துவரம் பருப்பும் எழுபத்தைந்து லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஒரு லிட்டர் பாமாயில் பாக்கெட்டுகளும் வழங்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இருபத்து நான்கு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து ஐநூற்று பத்து கிலோ துவரம் பருப்பும் முப்பத்து மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு பாமாயில் பாக்கெட்டுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அத்தோடு எட்டு லட்சத்து பதினோராயிரம் கிலோ துவரை, ஏழு லட்சத்து பதினைந்தாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஐந்து பாமாயில் பாக்கெட்டுகள் கிடங்குகளில் இருப்பில் வைக்கப்பட்டதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி துவரம் பருப்பு, பாமாயில் வழங்காதது குறித்து தமிழக அரசுக்கு தனது கண்டனத்தை தெரிவித்தார். ரேஷன் கடைகளில் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அளவுக்கு அவல நிலைக்கு திமுக அரசே காரணம் என்று குறிப்பிட்ட எடப்பாடி பழனிசாமி, இன்னுமா துவரம் பருப்பு, பாமாயிலை கொள்முதல் செய்கிறார்கள் என்று கடுமையாக விமர்சித்தார். மேலும் தமிழக பாஜக தலைவர் annamalai ரேஷன் கடையில் பாமாயில், துவரம் பருப்பு வழங்குவதை நிறுத்துவதற்கு திமுக அரசு முயற்சிக்கிறதோ என்ற சந்தேகம் எழுவதாக கூறினார். இவ்வாறு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிய நிலையில் ஜூன் மாத இறுதிக்குள் துவரம் பருப்பு, பாமாயில் தங்கு தடையின்றி கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக உணவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். வெளி சந்தையில் அதிக விலை கொடுத்து வாங்க முடியாத ஏழை மக்களுக்கு தமிழக அரசின் அமுத அங்காடியே அமுத சுரபியாய் காணப்பட்டது. ஆனால் தற்பொழுது நியாய விலைக் கடையில் வழங்கப்படும் அத்தியாவசிய பொருட்கள் குறித்த சர்ச்சை தமிழகத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.